வணக்கம் வணக்கம். G M B Mayavaram Vasanai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கொஞ்சம் அரசியல். இன்னைக்கு சமுதாயத்துல எவ்வளவோ தவறுகள் நடந்துகிட்டே இருக்கு. இதெல்லாம் தட்டி கேட்கறதுக்கு அரசாங்கம் என்ன பண்ணுது, அதிகாரிகள் என்ன பண்றாங்க, எந்த நிலையில நம்மளோட வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத என்னால ஜீரணிக்கவும் முடியல. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பக்கம் அரசியல் பரபரப்பு, இந்த கட்சி அவங்களோட கூட்டணி, அந்த கட்சி இவங்களோட கூட்டணி, ஈரோடு இடைத்தேர்தல அதிக வெற்றி பெற்றது, பணத்தை கொடுத்து காசை கொடுத்து திருட்டு ஓட்டு போட்டு கள்ள ஓட்டு போட்டு ஜெயிக்கிறதுலாம் ஒரு வெற்றியாங்கிறது தெரியல. ஏன்னா ஆளுங்கட்சிகள் தான் ஜெயிச்சுக்கிட்டு வருங்கிறது உலகறிஞ்ச விஷயம். இருந்தாலும் கொள்ளையடிப்பவர்களுக்கே நாட்டை கொடுக்கறதுக்கும் கொள்ளையடிப்பவர்களுக்கே பதவி கொடுக்கறதுக்கும் மக்கள் யோசிக்கிறதுக்கு யாரும் இல்ல. ஒரு ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா போதும், நான் கண்ணை மூடிட்டு திருடர்களா இருந்தாலும் கொள்ளையடிப்பவர் இருந்தாலும் கோடி கோடியா சம்பாதிச்சவங்களா இருந்தாலும் நம்ம பணத்தை வாங்கிக்கிட்டு ஓட்டை போடுறோம். அதை ஃபர்ஸ்ட் மக்கள் வந்து மாறணும். இப்ப சமீப காலமா பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் வன்கொடுமை. ஒரு பக்கம் அண்ணா யூனிவர்சிட்டியில பிரச்சனை, மறுபக்கம் வந்து ஒரு கர்ப்பிணி பெண்ணை ரயில்ல இருந்து தள்ளி விட்டுருக்காங்க. ஒரு பக்கம் பள்ளிக்கூடத்துல சிறு வயது குழந்தைகளை மூணு பேர் ஆசிரியர்கள். ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. இவன் மனிதனா இல்ல மிருகமா? எதன் அடிப்படையில அவனுக்கு வந்து அந்த எண்ணங்கள் தோணுது? பச்சில குழந்தைகள் பள்ளி போயிட்டு வர்றதுக்குள்ள அந்த தாய் தந்தைகள் என்னென்ன பாடுபடுவாங்க, எப்படி கஷ்டப்படுறாங்கிறத யாருமே புரிஞ்சுக்கல. அவங்களுக்கு தாய் இருக்காங்க, தகப்பு இருக்காங்க, பிள்ளைங்க இருக்கும், குட்டிங்க இருக்கும், பெண்ணுங்க இருக்கும், பேர பிள்ளைங்க இருப்பாங்க. அதையெல்லாம் மறந்து வயசு வித்தியாசம் தெரியாம பிஞ்சி குழந்தைகள்கிட்ட உங்கள்கிட்ட என்ன இருக்கு? உங்களோட வக்கிர புத்திக்கு உங்களோட காமத்துக்கு அளவே இல்லையா? இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்தில் திருவிளையாடல். யாரு? நம்ம முருகப்பெருமான். உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிற அந்த முருகப்பெருமான் பல ஆயிரம் ஆண்டுகளா பல நூறு ஆண்டுகளா அந்த திருப்பரங்குன்றத்துல வந்து அவங்கவங்க வழிபாடு தலங்கள்ல அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த பரிகாரங்களும் அந்த பூஜைகளும் பண்ணிக்கிட்டு வராங்க. அரசியல் லாபத்துக்காக தன்னோட பெயரு புகழு எல்லாமே வந்து மக்கள்கிட்ட போய் சேரணும், நம்ம தான் நம்ம தமிழ்நாட்டுல வந்து பெரிய ஆளுங்கிறத காட்டிக்கணுங்கிறது சின்ன புத்திக்காரர்கள், சின்ன எண்ணம் படைத்தவர்கள் மத கலவரத்தை உண்டு பண்றதுக்கும் மதத்தை சின்ன பின்னமாக்குவதற்கும் பல தடைகளை போட்டு பல போராட்டங்களை பண்ணி இப்படியெல்லாம் இந்த நாட்டை ஆண்டவங்க, இதுவரைக்கும் ஆட்சியில இருந்தவங்க எப்படி இறந்தாங்க, எப்படி மறைஞ்சாங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருந்தும் எதன் அடிப்படையில் இந்த திருப்பரங்குன்றம் இவ்வளவு பிரச்சனையா உருவாகுது?
ஒரு இஸ்லாமியன் தன்னோட நேர்த்தி கடனுக்கு அங்க இருக்கிற தர்காவுல பல ஆயிரம் ஆண்டு காலமா ஆடு வெட்டி பாத்தியா ஓதி மக்களுக்கு உணவு பரிமாறிக்கிட்டு இருந்திருக்காங்க. இப்ப அதை தடை போட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? ஒரு பக்கம் பிஜேபி ஆட்சியாளர்கள், அந்த தலைவர்கள் ரொம்ப தரங்கட்டு பேசுறாங்க. தினமும் காணொலியில நம்ம செய்தியில பரபரப்பா இருக்கு இந்த நிகழ்வுகள்லாம். முருகப்பெருமான் வந்து உலகுக்கே சொந்தக்காரர் தான், அதை தவிர்க்க யாரும் முடியாது. ஆனால் அந்த முருகப்பெருமான் கோவிலுக்கு போகக்கூடாதுன்னு எந்த இஸ்லாமியராவது தடை போட்டாங்களா? இல்ல இந்த இந்திய திருநாட்டுல எந்த ஒரு இஸ்லாமியராவது இல்ல எந்த ஒரு கிறிஸ்டியனாவது இந்து கோயிலுக்கு இருக்கக்கூடாது, எங்களுக்கு அது பிரச்சனையா இருக்கு, எங்களுக்கு அது வந்து உபத்திரம் கொடுக்குது அப்படின்னு யாராவது சொல்லியிருக்கிறாங்களா? ஏன் இந்து அமைப்பினர் மட்டும் அயோத்தி தொடங்கி இப்ப திருப்பரங்குன்றம் வரைக்கும் நாங்க வந்துட்டோம், அங்க நடக்கிறது இங்க நடக்கும் அப்படின்றாங்க. பொய்யான வதந்திகளை பரப்பி பொய்யான கருத்துக்களை சொல்லி அதன் அடிப்படையில பல சட்ட போராட்டங்கள், பல சட்ட நகல்கள் இதையெல்லாம் காட்டி மக்கள்கிட்ட பொய்ய பரப்பும் யூடியூப், நிறைய யூடியூப் வந்து தவறான தலைப்பு வச்சு அவங்களோட சேனலை வந்து உயர்த்திக்கிறாங்க. இது முற்றிலும் தவறான ஒரு விஷயம். நான்லாம் இதை எடுத்து பேசுறதுக்கு பெரிய தலைவர்கள், பெரிய ஜாம்பவான்கள், பெரிய வக்கீல்கள், பெரிய அமைப்பினர்கள் எல்லாருமே பேசுறாங்க. ஆனா அதை புரிஞ்சுக்கிட்டு மக்கள் திருந்துறாங்களா, மாறுறாங்களானா இல்ல, அந்த மாற்றம் கிடைக்கல. அந்த மாற்றம் கிடைக்கணும்னா அனைத்து நண்பர்களும் சமமாக, அனைத்து மதங்களும் ஒரே இறைவன் என்ற ஒரு எண்ணத்துல, எனக்கு குப்புசாமி பிடிக்குதா நான் பேசுறேன், உனக்கு அப்துல்லா பிடிக்குதா நீ பேசு, எனக்கு மார்டினை பிடிக்குதா நான் பேசுறேன், இப்படிதான் வாழ்ந்துகிட்டு இருக்கணும். இன்னும் சொல்ல போனீங்கன்னா பல மாநிலங்கள்ல இந்து அமைப்புகள் வழிபடும் போது அவங்களுக்கு உணவு கொடுத்து, தண்ணீர் கொடுத்து, மோர் கொடுத்து இஸ்லாமிய அமைப்பு வந்து உதவி பண்ணிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பாக்குறீங்களா, தெரிஞ்சுக்கிறீங்களா, புரிஞ்சுக்கிறீங்களான்னு தெரியல. அதோடு மட்டும் இல்லைங்க, இப்ப இந்த பழனி முருகனுக்கு காவடி எடுத்து நடைப்பயிற்சி, நடைபாதை பயணம் செய்யும் பக்தர் கோடிகளுக்கு இஸ்லாமிய அமைப்புகள் அங்கங்க கூடாரம் அமைச்சு அங்கங்க கால் வலிக்கு தைலம் தடவி விடுறது, தண்ணீர் கொடுக்கிறது, தாகம் தீர்க்கிறது, மருந்து மாத்திரைகள் வழங்குறது, இதையெல்லாம் யாராலும் தடுக்க முடியுமா? இதையெல்லாம் உங்களால தடுக்க முடியுமா? அவங்க செய்யற நன்மைகளை, அவங்க செய்யற தொண்டுகளை வந்து தடை போடாம இந்து அமைப்புகள், இந்து பெரியவர்கள் ஏற்றுக்கொள்ளும் போது, ஆனா அவங்க வழிபடுற பள்ளிவாசல்களையும் அவங்க தர்காவிலையும் உங்களுக்கு என்ன வேலை? நீங்க ஏன் அதை குறி வைக்கிறீங்க? எத்தனை இடத்த குறி வச்சு எத்தனை இடத்த போராடி இந்த மதத்தை அழிக்கணும், இஸ்லாம் மதம் இருக்கக்கூடாது, கிறிஸ்டின் மதம் இருக்கக்கூடாது அப்படின்னு எந்த அடிப்படையில நீங்க வந்து இப்படியெல்லாம் செய்யறீங்கன்னு தெரியல. ஆடு வெட்டுறது கோழி வெட்டுறது வந்து தர்காவில மட்டும் கந்தூரி விழாவுக்கு மட்டும் நடக்கலைங்க. பாண்டி கோயில்ல இருந்து இன்னும் மற்ற மற்ற மதுரை மாவட்டங்கள்ல நான்லாம் நேர்ல பார்த்திருக்கேன். எத்தனையோ ஆடுகளை பலி கொடுத்து பூஜை செய்து கறி விருந்துன்னு ஒண்ணு வைக்கிறாங்க. அங்க போய் இந்த இந்து அமைப்பர் தடுக்கலாம்ல. பாண்டி கோயில எத்தனையோ நாட்களா எத்தனையோ வருடங்களா நான் பல முறை போயிருக்கேன். அப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. நம்ம இறந்துட்டோம், இறக்குற வரைக்கும் நல்ல பெயரு, நல்ல எண்ணம், நல்ல நடத்தையோட வாழ்ந்தாலே உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்குங்க. ஒரு மதத்தை புண்படுத்தி, ஒரு மதத்தை இழிவுபடுத்தி, ஒரு தலம், புண்ணிய ஸ்தலம், வழிபாடு தலங்கள், அதை அழிச்சு உங்களால எதுவும் பண்ண முடியாது. இன்னும் நிறைய சொல்லுவேன், அதுக்கும் சில காரணங்கள் இருக்கு. இவன் யாரான்னு நினைக்கலாம். நானும் ஒரு மனிதன், நானும் ஒரு இஸ்லாமியன், நான் இந்துவில இருந்து இஸ்லாத்துல மாறினவன். இதோட ஃபுல் விவரங்களும் உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா என்ன பொறுத்தளவுக்கு மனிதர்கள் மனிதனை மனிதனா மதிச்சாலே போதும், உங்களுக்கு அனைத்து நன்மைகளும் உண்டாகட்டும். இறைவன் போதுமானவன், இறைவன் மிக பெரியவன். அவனோட வலிமையான தண்டனைய மனிதனால தாங்கிக்க முடியாது என்பது மட்டும் இதன் மூலம் தெரியப்படுத்திக்கிறேன். G M B Mayavaram Vasanai YouTube channel subscribe பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றியுடன் அப்துல்லா.